இந்த அறிகுறிகள் இருந்தால் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று முன்னோர்கள் கூறுவார்கள். நமக்கு கண் திருஷ்டி இருந்தால் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்போம். நமக்கு கண் திருஷ்டி இருக்கிறது என்பதை சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். கண் திருஷ்டி இருப்பவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு ஏற்படும். அடிக்கடி கொட்டாவி விட்டு கொண்டே இருப்பார்கள். எந்நேரமும் உடல் அசதியாக இருப்பது போன்று உணர்வார்கள். அதிக கண் திருஷ்டி இருப்பவர்கள் புதியதாக ஆடை அணியும் போது அது எங்காவது பட்டு கிழிந்து போகும் அல்லது அந்த புது ஆடையில் கருப்பு கறை ஏற்படும். கண் திருஷ்டி அதிகமாக இருப்பவர்கள் வீட்டில் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். பொருட்கள் தொலைந்து போகும், காரியத்தடை, சோகம், பிரிவு, நஷ்டம் போன்றவை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே காரணம் இல்லாமல் சண்டை, கருத்து வேறுபாடு, சுபகாரியம் தடைப்படுதல், உறவினர்களுடன் பகை போன்ற பிரச்சனைகள் தானாகவே ஏற்பட்டால் அந்த வீட்டில் கண் திருஷ்டி அதிகமாக இருப்பதாக பொருள். வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒருவர் மாற்றி ஒருவராக மருத்துவ செலவு ஏற்படும். கண் திருஷ்டி உள்ளவர்களுக்கு உணவு சாப்பிட பிடிக்காது. எல்லோரிடமும் எரிந்து விழுவார்கள். அழுகை வந்து கொண்டே இருக்கும். கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். இத்தகைய கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகாரங்களை செய்தால் போதுமானது. அவற்றை தொடர்ந்து செய்து வந்தால் கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்கி நலமாக வாழலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து கிராம்புடன் சிறிது பூண்டுரித்த தோலை சேர்த்து தூபம் போட கண் திருஷ்டி விலகும். வீட்டின் வாசலில் ஆகாய கருட கிழங்கை வாங்கி கட்டுவது வீட்டுக்குள் கண் திருஷ்டிகள் வராமல் தடுக்கும். நல்ல மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தில் எந்த புள்ளிகளும் இன்றி இருப்பதை வாங்கி இரண்டாக வெட்டி ஒன்றில் குங்குமம் இன்னொன்றில் மஞ்சள் தடவி வீட்டின் நிலைவாசலில் வைப்பது கண் திருஷ்டிகளை வீட்டுக்குள் வராமல் தடுக்க உதவும். மூன்று கோவில் குளங்களிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் அதை ஒரு பவுலில் மூன்று நீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றாக கலந்து வீட்டுக்குள்ளே மற்றும் வெளியே நன்றாக தெளித்துவிட்டால் எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகளும் விலகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த எளிய பரிகாரங்களை க செய்து கண் திருஷ்டியை விலக்கி நலமாக வாழுங்கள்.
தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். சுவாமிக்கு வலது பக்கம் தீபம் ஏற்ற வேண்டும். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காமாட்சி அம்மன் விளக்கை அணைக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு துணை விளக்காக மண் விளக்கு ஏற்றலாம். தீபம் ஏற்றிவிட்டு உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தீபலட்சுமியே நமோ நமக. தீபம் ஏற்றி அரை மணி நேரம் கழித்து மலையேற்றலாம். அரை மணி நேரத்துக்கு மேல் எரிவது அவரவர் விருப்பம். தீபம் எப்போதுமே கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது.